ஆயிரம் கோடிக்கு மேல் போதைப் பொருள்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தலைவன் தலைவன் யார் என்றால் தமிழகத்தைச் சேர்ந்த கருணாநிதி குடும்பத்திற்கு வேண்டியப்பட்டவர் தான். இன்றைக்கு அந்த கொள்ளை குடும்பத்திற்கு, போதைப் பொருள் குடும்பத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருப்பவர், இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டு இருப்பவர் தான் அவர். இன்னைக்கு அவர் கருணாநிதி குடும்பத்திற்காக, உதயநிதி ஸ்டாலினுக்காக சினிமா படம் எடுப்பதிலிருந்து அனைத்து முதலீடுகளும் செய்து வருவதின் காரணமாக அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய பதவி, அதாவது அயலக அணி செயலாளர் என்கிற ஒரு பதவியை கொடுத்து அழகு பார்த்து அவரை வலம் வர விட்டிருக்கிறவர் தான் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும். இந்த அளவிற்கு தமிழகத்தை ஒரு போதை மாநிலமாக ஆக்குகிறது திமுக ஆட்சி. அதான் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் என்றைக்கு வந்தாரோ அன்றையில இருந்து தமிழகம் முழுவதும் ஒரு போதை மாநிலமாகத்தான் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டு இருக்கின்றது. இன்னைக்கு தூத்துக்குடியை பொறுத்தவரையில் எந்த இடத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்க போனாலும் சரி, இந்த மையவாடியில இந்த மையவாடிக்கு பின்னால ஒரு பத்து பேர் நின்று போதைப் பொருள் வித்துக்கிட்டு இருப்பான். இப்படி எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலும் சரி, பஸ் ஸ்டாண்டா பஸ் ஸ்டாண்ட்ல இதையெல்லாம் போலீஸ் வேடிக்கை பார்க்க. ஏன் வேடிக்கை பார்க்குன்னா, இந்த போதைப் பொருளை கொண்டு வர்றது யாரு? திமுகவை சேர்ந்தவன். அப்ப அவனுக்கு வித்தாதான் திமுக ஸ்டாலின் வீட்டுக்கு பணம் போய் சேரும், உதயநிதி பொண்டாட்டிக்கு பணம் போய் சேரும். இதனால இன்னைக்கு இதை கண்டுகொள்ளாத ஒரு அரசா இருக்கிறதுனாலதான் இந்த சாதி, இந்த ஜாபர் சாதிக் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கான், யாருக்கெல்லாம் தொடர்பு வச்சிருக்கான் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த போலீஸ் இன்றைக்கு வரைக்கும் விசாரணை நடத்தப்படவில்லை. அவர் யாருக்கெல்லாம் உறவில் இருந்திருக்கின்றார், யாரோடெல்லாம் இருந்திருக்கின்றார், திமுகவில் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கின்றார் என்பதை அதை விசாரணை செய்தால்தான் இன்னைக்கு அது போதைப் பொருளுக்கு உடந்தப்பட்டவர்கள் யார் என்பது நன்றாக தெரியும். அந்த விசாரணையே இன்னைக்கு அடிப்படை விசாரணையே தொடங்கப்படவில்லை. உண்மையான விசாரணை என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மனைவியோடு யார் இருக்கா? ஜாபர் சாதிக்கு இருக்கார். அந்த படங்கள்லாம் பத்திரிகையில் வந்திருக்கு. அப்ப யாரை விசாரிக்கணும்? யாருகிட்ட எல்லாம் தொடர்புல இருக்காங்களோ அவங்களெல்லாம் விசாரிக்கணும். இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் மனைவியை முதலா விசாரிக்கணும். அப்பதானே தெரியும் அந்த குடும்பத்துக்கு யாரெல்லாம் சேர்ந்திருக்கா, யாருக்கெல்லாம் இவன் பணம் கொடுத்திருக்கான். இது ஒரே நேரத்துல மட்டும் ரெண்டாயிரம் கோடி பிடிபட்டிருக்கு. அப்ப ரெண்டரை வருஷத்துல எத்தனை லட்சம் கோடி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். இந்த இப்போ ஒரு ட்ரிப்பு பிடிபட்டதுதான் ரெண்டாயிரம் கோடி. இந்த ரெண்டாயிரம் காலமாக இந்த ஜாபர் சாதிக் என்பவர் இந்த கடத்தல் தொழிலை வைத்துக் கொண்டு, திமுக ஆட்சியை மையமாக வைத்துக் கொண்டு, அரசின் தயவால் இந்த இரண்டரை ஆண்டு காலம் இந்த கொள்ளையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், கடத்தல் மன்னனாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கழக பொதுச் செயலாளருடைய நோக்கமாகும். அதற்குத்தான் விசாரிக்க விசாரிக்க வேண்டும். யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்களோ அவங்களெல்லாம் கைது செய்ய வேண்டும். என்ன லேசா ஒரு நேரம் ரெண்டரை வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. எல்லா திட்டங்களும் தோல்வி. மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, எதை எடுத்தாலும் உயர்வு. நம் மக்களை எல்லாம் கொள்ளையடிக்கிற ஆட்சியாக இன்னைக்கு ஸ்டாலின் அரசு இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான். இன்னைக்கு முந்நூறு ரூபாய் கரண்ட் பில்லு கட்டணும்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம கரண்ட் பில்லு கட்டுறோம். வீட்டு வரி ஐநூறு ரூபாய் கட்டினாக்கி ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டுறோம். இந்த நிலைமைக்கு ஆளாக அதான் வரியே போடாம நாங்க ஆட்சி நடத்துவோம். அண்ணா திமுக ஆட்சியில தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா edapadiyar ஆட்சி, இந்த ஆட்சியில தான் எந்த விதமான வரியே போடாம மக்களுக்கு நல்ல திட்டங்களை எல்லாம் தந்தது. பதினோரு பத்தாண்டு கால ஆட்சியில் சிறப்பான ஒரு ஆட்சி தந்ததுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்க வரியே போட மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு எல்லா வரியும் போட்டாச்சு. அந்த எடப்பாடி இன்னைக்கு மூணு வருஷ கால திமுக ஆட்சியும் பார்த்தாச்சு, நாலரை வருஷ கால edapadiyar ஆட்சியும் பார்த்தாச்சு. அதனால இன்னைக்கு edapadiyar ஆட்சி தான் தமிழகத்துக்கு தேவை என்பதை இன்னைக்கு எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற நிலையாக கழக தொண்டர்கள்ல இருந்து பொதுமக்கள் வரைக்கும் இன்னைக்கு மீண்டும் அடுத்த முதலமைச்சராக சட்டமன்ற அடுத்து எப்போது சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் edapadiyar தான் முதலமைச்சர் என்கிற வார்த்தை இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு எல்லோரும் மக்களாலும் இன்னைக்கு பேசப்பட்டு வருகிறது. இந்த தேர்தலில் இங்கே edapadiyar அவர்கள் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் வெற்றி பெற செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் அடுத்த ஆட்சி யாரு? edapadiyar ஆட்சிதான். ஸ்டாலின் இருந்து புடுங்கி நாம edapadiyar தான் முதலமைச்சராக வர போறாரு. அந்த இன்னைக்கே நீங்க முடிவு கட்ட வேண்டும் என்று உங்களை மிரட்டல்கள், அந்த மிரட்டல்களுக்கெல்லாம் அடிபணியாமல் இன்னைக்கு பிஜேபியை எதிர்க்கின்ற மிகப்பெரிய தலைவர் தான் அது edapadiyar தான். மோடியா லேடியான்னு சொல்லி அதே நிலைதான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எடப்பாடியாரா மோடியாங்கிறதானே தவிர வேற தமிழ்நாட்டுல எதுவுமே கிடையாது. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் நம்மகிட்ட கூட்டணிக்கு வருகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இன்னைக்கு மோடி எத்தனை நேரம் ஒரு வாரத்துக்குள்ள எத்தனை நேரம் தமிழ்நாட்டுக்குள்ள படையெடுக்காரு, எந்த கட்சியாவது கூட்டணிக்கு வாரன்னு போட்டோம். அதனால இன்னைக்கு அவங்க பிஜேபிக்கு கூட்டணி கூட கிடையாது. இன்னைக்கு கூட்டணியில இருக்கு, இன்னைக்கு திமுகவில் இருக்கிற கூட்டணியில காங்கிரஸ் கலகலத்து போய் தான் இருக்கு.
அங்க இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கலகலத்து தான் இருக்கு. நாம மட்டும்தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். கூட்டணி வந்தாலும் சரி வரட்டாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக ஆட்சி செய்கிற ஒரு இயக்கம். புரட்சி தலைவி அம்மா சொன்னதை போல இன்னைக்கு மக்களுக்காக ஆட்சி செய்கிற இயக்கம் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கூட்டணி கட்சியை பற்றி கவலையே வேண்டாம். ஏன்னா நமக்கேனே ஒரு மரியாதை இருக்கு, நமக்கேனே ஒரு செல்வாக்கு இருக்கு. கூட்டணி இல்லாம வெற்றி பெறப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். edapadiyar தலைமையில இருக்கிற இந்த இயக்கம் தான் இன்னைக்கு வெற்றி பெறப் போவது. இரட்டை இலை சின்னத்தை யாராலும் முடக்க முடியாது. நமது ஆட்சி தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தீவிரமாக உழைக்க வேண்டும். ஏன்னா அங்க கனிமொழி தான் நிக்கா. கனிமொழி அஞ்சு வருஷத்துல இங்க என்ன பண்ணிருக்கா? ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. இது தூத்துக்குடியை எடுத்துக்கிட்டாலும், இந்த அமைச்சராக இருக்கிற கீதா ஜீவன் எடுத்துக்கிட்டாலும் சரி, தூத்துக்குடி நகருக்கு என்ன கொண்டு வந்தாங்க? குடி குடி தண்ணி கொண்டு வந்தா அது அண்ணா திமுக. எந்த இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வந்தா அது edapadiyar. இப்படி எந்த திட்டங்கள் அன்னைக்கு தூத்துக்குடி நகர் முழுவதும் வேலை நடக்குன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ ஆயிரம் கோடிக்கு மேல edapadiyar வாங்கி தந்த திட்டத்தினாலதான் இன்னைக்கு தூத்துக்குடியில வேலை நடக்குது. எல்லா இடத்துலயுமே அப்படித்தான். இன்னைக்கு எந்த இடத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னைக்கு இவங்க கத்திரி வச்சு வெட்டிக்கிட்டு போறாங்களே தவிர அதுக்கு ஆரம்பம் என்ன நீ நினைச்சா அது நம்ம ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டமா தான் இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.